இப்ப எருமை பால், கழுதை பால் அப்படிலாம் சொல்றோம்ல, அதே மாதிரி பசுப்பால் தானே சொல்லணும். ஆனா பசும்பால் சொல்றோம். பசும்பால்னு சொல்லக்கூடாது, பசுப்பால் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து அந்த தேநீர் சொல்றாங்கல்ல, தேநீர் கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா தேநீர் எழுதியிருப்பாங்க. என்ன எழுதியிருப்பாங்க? ரெண்டு சொல்லி இனி போட்டு தேநீர் எழுதியிருப்பாங்க. அப்படி எழுதுனா தேன் கலந்த நீரத்தை அவர் கொடுக்குறாரு அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும். நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா தேநீர் தன்னகரம் போட்டு எழுதணும். அப்படி தன்னகரம் போட்டு எழுதணும்னா தேயிலை கலந்த நீர் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. பேரன் பேத்தின்னு சொல்றாங்கல்ல, பேரன் பேத்தின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும் அப்படின்னா பெயரன் பெயர்த்தி அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா தாத்தா பாட்டியினுடைய பெயரை காக்க வந்தவன் அப்படி சொல்றதுக்கு பெயரன் பெயர்த்தி அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. தேங்காய் எண்ணெய் அப்படி சொல்லணும். கடலை எண்ணெய் அப்படி சொல்லணும். சரிங்களா?